பின்னால் என்ன செய்யலாம் சொன்னால் தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய வேலைகள் வேறு தாய் தந்தை அல்லாதவர்களுக்கு செய்ய முடிந்த வேலைகள் வேறு தாய் பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நம்ம ஒரு நல்ல குழந்தையாக அவர்கள் எங்களை வளர்த்திருந்தால் நாம் செய்யக்கூடிய எல்லாவைகளிலும் ஒரு பகுதி என்ன செய்ய அந்த நன்மை அவர்களுக்கும் போய் சேரும் எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குதோ அதனுடைய ஒரு மடங்கு அவங்களுக்கு என்ன செய்யும் போய் சேரும் இது முதல் பகுதி இரண்டாவது தாய் தந்தைக்கு அந்த பிள்ளை கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்ன செய்யும் போய் சேரும் மூன்றாவது அந்த தாய் தந்தைகளுடைய அதாவது கடன்கள் ஏதாவது இருந்தால் அதாவது நோன்பு கடன்கள் ஏதாவது இருந்தால் அதாவது நேர்ச்சை நோன்பு அதாவது கடமையான ஹஜ்ஜி இது போன்றவைகள் இருந்தால் அதுவர் கட்டாயம் என்ன செய்யணும் செய்யணும் அதுவும் அவர்களுக்கு போய் என்ன செய்யும் சேரும் அதே போல தாய் தந்தைக்காக நம்ம ஏதாவது தர்மங்கள் செய்தால் ஒரு கிணறு கட்டி கொடுக்குறோம் ஒரு நல்ல விஷயங்கள் என்ன செய்கிறோம் அவர்களுக்காக செய்தால் அந்த நன்மையும் என்ன செய்யும் போய் சேரும் இது அல்லாமல் வேறு எது போய் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹதீஸ்களில் வரலை வேறு எதுவும் வர வரல உதாரணமாக ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம் சிலர் இன்றைக்கு செய்யக்கூடிய விஷயம் அதாவது குர்வான் ஓதுறது அவங்களுக்கு அவங்களுக்கு குர்வான் ஓதுறது அல்லது அந்த அந்த அதாவது அவர்களுடைய பேர்ல உணவு என்ன செய்கிறது இந்த கத்தம் இந்த மாதிரி உணவு இது விஷயங்களை செஞ்சு கொடுக்குற இதெல்லாம் மார்க்க ரீதியாக ஆதாரம் இல்லாத விஷயம் கருத்து முரம்பாடு ஏற்பட்ட ஒரு விஷயம் உம்ரா இறந்தவர்களுக்காக உம்ரா செய்தால் போய் சேருமா இல்லையா அப்படின்ற ஒரு கருத்து முரம்பாடு இருக்குது அதில் பல அறிஞர்கள் என்னது கூடும் உம்ரா செஞ்சாலும் இறந்த பின்னால கடமே எதுவும் இல்லாது விட்டாலும் கூட அவர்களுக்காக உம்ரா செய்தால் என்னது போய் சேரும் என்றாங்க ஆனால் ஹதீத்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னால் இறந்தவர்களுக்கு உம்ரா செய்தால் போய் சேரும் என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் என்ன செய்ய முடியல காண முடியல காட்டப்படக்கூடிய எல்லா ஆதாரங்களும் பின்னால் என்ற அம்சத்துக்கு என்னது இல்லாம இருக்கிறது அனுமதிச்ச விஷயம் அவங்களுக்கு கடமையாக இருந்து நேர்ச்சியை செஞ்சிருந்து அதை நிறைவேற்ற மட்டும்தான் அனுமதித்து இருக்கிறார்கள் அடுத்த சிலர் என்ன செய்வாங்க பெற்றோர்களுக்காக தவாஃப் என்ன செய்வார்கள் செய்வார்கள் தவாஃப் செஞ்சா போய் சேரும் அப்படி என்ற என்னது ஹதீத்கள் எங்கேயும் பார்க்க முடியவில்லை தவாப் செஞ்சா அவங்களுக்கு போய் சேர முடியும் எந்த அமல்கள் போய் சேரும் அப்படின்னு வந்திருக்கேன் என்று சொன்னால் அதாவது அமாலுல் பதனியா இல்ல உடல் ரீதியான அமல்கள் போய் சேரும் என்பதில் தான் இந்த விதி அது அல்லாமல் போய் சேரும் என்று வந்து பொருள் அதாவது மற்றவர்களுக்கு ஒரு நன்மையை சேர்க்கக்கூடிய மாதிரியான எல்லாம் என்ன செய்யும் போய் சேரும் என்கின்ற அமைப்புலாம் வந்திருக்கு பெற்றோர்கள் அல்லாதவர்களுக்கு நம்ம செய்ய முடிந்தால் செய்ய முடிந்த தர்மம் அப்படி என்று சொன்னால் இப்படி ஒன்று சொல் கருத்து முறம்பாடு ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னா உதாரணமாக ஒருவர் வந்து ஒருத்தருக்கு ஒரு ப பணம் தர்மம் செஞ்சிருந்தார் ஒரு லட்சம் பணம் கொடுத்திருந்தார் நல்ல வேலை ஒன்று செய்வதற்கு கொடுத்திருக்கிறார் ஆனால் இவருக்கு பயன்படுத்துவது கொடுத்திருக்கிறான் வைங்களே அல்லது ஒரு பொருள் வடிவில் இவருக்கு கொடுத்திருக்கிறார் ஒரு வீட்டை அவருக்கு கொடுத்திருக்கிறார் உரியவர் மௌத்தாகிறார் இவர் ஆசைப்படுறாரு அவர் எனக்கு தந்த தர்மம் நிரந்தர வடிவத்துக்கு என்ன செய்யணும் மாறணும் என்று அவர் ஆசைப்படுறார் ஆசைப்பட்டு அந்த வீட்டை வித்து ஒரு மதரசாவாகவோ அல்லது ஒரு கிணறாகவோ ஒரு அதாவது நிரந்தரமான ஒன்றாக மாற்றி விட்டால் அது போய் சேரும் அப்படின்றான் புரிஞ்சுதான் அவர் தந்த தர்மத்தை இவர் வேற சூரத்துக்கு என்ன செஞ்சாரு மாற்றி விடுகிறார் அவருடைய பணம் தான் அவர் வந்து அதை நினைக்கல ஆனா அவர் நன்மை செய்யணும்னு நினைச்சு கொடுத்தாரு நிரந்தர நன்மையா போகுமா நியத்துல அவர் ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா அந்த பகுதியை அவருக்கு நிரந்தரமாக ஆசை வைக்கிறார் மௌத்து கூப்பினால ஆசை வச்சு அதை மாத்தி விடுறாரு இது போய் சேரும் என்பது பொது அதி பார்க்கிற நேரத்தில் அதை என்ன செய்யுது புரிகிறது ஏன் காரணம் என்ன அவருடைய எண்ணத்துல இவர் கொடுத்துட்டார் அந்த பணத்தை கொடுத்தது வந்து மக்களுக்கு நன்மை போய் தான் அவர் கொடுத்தது கொடு அல்ல எனக்கு நன்மையை தரன் பண்ணி கொடுத்தது கொடுத்த பின்னால் அவர் திருப்பி அதை எடுக்கல அதை பத்தி அவர் எந்த இதுவும் செய்யல அதை விட்டுட்டு போயிட்டார் எனவே அந்த தர்மம் வாழும் காலமெல்லாம் அவருக்கு நன்மை போகும் பொதுவாகவே என்ன செய்ய முடியுது புரிஞ்சு கொள்ள முடியுது அதனால இந்த பகுதி ஓகே இது அல்லாமல் நம்ம செய்வதாக இருந்தால் கடனை என்ன செய்யலாம் அவருடைய கடனை நம்ம கட்டிவிடலாம் கழிக்கலாம் இது அல்லாமல் வேறு ஹஜ்ஜி செஞ்சாலும் சரி உம்ரா செஞ்சாலும் சரி பெற்றோர் அல்லாதவர்களுக்கு போய் சேரும் எந்த விதமான ஆதாரம் இல்லை து மட்டும்தான் அவர்களுக்காக நாங்கள் துஆ கேட்கலாம் என்ற பகுதியை சென்ற வாரம் பார்க்கல என்பதனால இந்த பகுதியை சொன்னேன்